Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவ்யா. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
சத்தியமா எனக்கு தெரியாது குழந்தைங்க 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா பால் கேட்குங்க. என்னம்மா இது பால் குடிக்குது, தூங்குது, அப்புறம் மோஷன் போகுது. நான் சாப்பாடு ஊட்டும் போது வாயிலே வச்சிருக்குங்க சார். ஆண்டவனே ஒரு வயிற்றுல ஒரு ஜிப்பை வச்சு கொடுத்துறேன், எது எது நல்லா ஒரு ஜிப்பு மட்டும் இருந்துச்சுன்னா தரதரன்னு திறந்து ஜூஸ் பால் என்ன குடிச்சிட்டு மூடிட்டு நிம்மதியாக படுத்து மதர் ஃபீடிங் மாதிரி இன்னொரு பிள்ளைங்க நினைச்சே பார்க்க கூடாதுன்னு நினைச்சேன் சார்.
ஏன் எடுத்து உள்ள போட்டு
ஸோ ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
யா, நல்லா இருக்கோம். Thank you. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ நான் வந்து neeya naana பார்த்தேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது நீங்கள் சொன்னது. ஓ, இந்த அளவுக்குலாம் யோசிப்பாங்களோ, ஒரு மாம் வந்து இந்த அளவுக்கு யோசிப்பாங்களா அப்படின்றது எங்களையே திங்க் பண்ண வச்சுது.
ஓகே.
ஸோ neeya naana ஷோ பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தது ஃபீட்பேக்லாம்?
ஆமா, நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணுவாங்க, இந்த அளவுக்கு ப்ரொமோலே வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஓகே.
பட் ஆனா எல்லாருமே என்னை பார்த்துட்டு சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, நான் ஃபீல் பண்ணதை தான் நீயும் சொல்லியிருக்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க.
ஓ ஓகே. நீங்க என்னெல்லாம் பேசணும்னு வந்தீங்க அங்க? ஆனா என்னெல்லாம் பேச முடிஞ்சது?
இல்ல, நான் நிறைய பேச வரணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டு தான் அந்த ஷோ பர்டிகுலரா அந்த டாபிக் நான் சூஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு 10 இயர்ஸ் நான் ஒரு primary school teachers. So as a டீச்சரா அண்ட் என்னுடைய ஸ்கூல்ல இருக்க நான் டைரக்டா மீட் பண்ற பேரண்ட்ஸுடைய ஆதங்கம் அண்ட் நான் மதர்ஹுட்ல என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் அப்படின்றத நிறைய கொட்டி தீக்கணும்னு தான் வந்தேன். பட் ஆனா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண மாதிரி தான் இருந்தது. ஓகே.
ஸோ சார் சைலண்டாகவே இருக்காரு. ஸோ நீங்க ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
ஆமா, of course love marriage
லவ் மேரேஜ் தான்.
Oh, love marriage.
தான்.
Okay fine. எவ்வளோ இயர்ஸா லவ்?
லவ் பார்த்தீங்கன்னா அவர் கேட்டா அவர் என்ன ஒரு
இல்லை, இவங்க வந்து இவங்களுக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 3 இயர்ஸ்ன்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே
பட் நான் 3வது தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதுலேருந்து எனக்கு வந்து இவங்க மேலே ஒரு க்ரஷ்.
it's not a love, it's a crush.
okay.
அது அந்த
Crush.
Puppy love.
நேரத்தில் வந்து இல்லை, அந்த நேரத்தில் வந்து இங்கே இஸ்லாமிக் கிளாஸஸ்லாம் எதுவும் இருக்காது.
ஆமா
ம் ம்.
இப்போ இவங்க எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. வர்றதுல எனக்கு ரொம்ப இவங்க ஷைனிங்காக தெரிவாங்க, அழகாக தெரிவாங்க.
ஆமா,
அது ஆமாம், அது அப்பத்துலேருந்து பார்த்துட்டே இருப்போம்.
ஸோ இப்போ இருக்கிற மாதிரி அப்படியே கியூட்டா.
நான் அந்தளவுக்கு நல்லாலாம் இருக்க மாட்டேன். ரொம்ப ஒல்லியாக,
ம்.
ஏன் அழகாதான் இருப்பாரு, அப்பவே அழகாதான் இருப்பாரு.
ரொம்ப பார்க்கவே பார்க்கவே நல்லா இருக்க மாட்டேன். But நம்மளை நான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது நிறைய பேர் வந்தாலும் இவங்க எனக்கு ரொம்ப எனக்கு ஸ்பெஷலாக தெரியும்.
okay ஓகே.
இவங்க மற்றவங்களுக்குலாம் தெரியாது என்ன ஏதுன்னு. இது அப்படியே காலப்போக்கில் அவங்க ஸ்டடீஸ் அப்படியே மேலே வரும்போது 10th 11th 12thலாம் வரும்போது எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, அம்மாட்ட பேசுவாங்க. ஆனால் என்னெல்லாம் யாரும் பார்க்க கூட மாட்டாங்க.
ஆனா ரொம்ப அம்ங்கினி மாதிரி ரொம்ப சைலண்டா இருந்துட்டு இப்படி ஒரு க்ரஷ் இருந்ததே எனக்கு தெரியவே தெரியாது ஆக்சுவலா. ஆமா, இவன் பிரதரும் நானும் தான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லவே இல்ல. ம்
ஆக்சுவலா வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லாருமே ப்ரொபோசல் அவங்ககிட்ட தான் வரும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பாங்க. சீரியஸா நான் அவரை வச்சுட்டே சொல்றேன், ஏன்னா அந்த அளவுக்கு we are very close friend.
ம் ம் ம்.
சடனா பாத்தீங்கன்னா பிளான் பண்ணி என்னை வந்து அவர் காலேஜ்க்கு பக்கத்துல என்னை வர வச்சாரு.
ஓ ஓகே.
பிளான் பண்ணி எனக்கு என்னமோ நல்லா கைட் பண்ற மாதிரி, என்ன
இல்லை இவங்க
ம்.
ரொம்ப அப்படியே வந்து சூப்பர்வைஸ் பண்ணி என்னை ரொம்ப சேஃபா கைட் பண்ற மாதிரி.
ம்.
நான் +2 முடிச்ச உடனே நீ அந்த காலேஜ் வா, உனக்கு அதான் ரொம்ப சேஃபா இருக்கும், அங்கதான் வந்துட்டு சிட்டிக்குள்ள இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப மிஸ்மரைசிங் பண்ணி தான் அந்த காலேஜுக்கே என்னை வர வச்சார்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் தான் தெரியுது பிளானே சார் வந்து ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுல இருந்தே நம்ம நோட்டை விட்டுட்டு இருக்காரு அப்படின்றது எனக்கு சுத்தமா தெரியாது.
ஓகே. அவரு
Because is very silent. So
actually love பண்றாங்க அப்படின்னு வரும்போது, சின்ன சின்ன ஒரு சிம்பிள் சிம்ப்டம்ஸாவது காட்டுவாங்க. இவங்க லவ் பண்றாங்க அப்படின்னு ஒரு தாட் வரும். தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து இப்படி லவ் பண்ணும்போது கொஞ்சம் கூட
இல்லை
ஐயோ
தெரியலையா?
அது என்னை பார்த்தா தெரியாதா, இவங்க பார்க்கவே மாட்டாங்க யாருமே.
ஐயோ சத்தியமா இவர் வந்து காலேஜ் படிக்கிறதுக்கே லாய்க்கே இல்லைன்னு நினைப்பேன்.
ஆ.
காலேஜ்ல இவங்க கேங், இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஆட்டம் போட்டுட்டு வருவாங்க.
ம்.
நான் ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு வருவேன். இவர் பார்த்தா லாஸ்ட் ரோல தூங்கிட்டு வருவார். இது காலேஜ் படிக்கிறதுக்கே வேஸ்ட்ன்னு நினைக்கிற
<laughs>
இல்லை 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 அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ஆளு எங்க இருந்து லவ் பண்ண போகுதுன்னு தான் நான் அப்படிதான் யோசிச்சேன். நான்
இவங்க வர்றதுக்கு முன்னாடி வரையும் 2 இயர்ஸ் வந்து அப்படி ரொம்ப அராஜகமாக தான் இருந்தது.
ஐயோ அப்படியா?
<laughs>
இவங்க ஃபஸ்ட்டு நாள் வரும்போது பஸ் ஸ்டாப்புக்கு வரும்போது நம்மளுக்கு ரொம்ப எப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த பெரிய வளையம்லாம் போட்டுக்கிட்டு நடந்து வரும்போது எனக்கு என்னமோ ஒரு தேவதையே வர மாதிரிலாம் ஒரு ஃபீலிங்கு.
ம். அச்சச்சோ!
ஆனா பிளான் பண்ணிருக்காருன்னு எனக்கு தெரியாதுப்பா.
<laughs>
என்ன அவர் வந்து செட்டிங் பண்ணி வர வச்சிருக்காருன்றதே எனக்கு தெரியவே தெரியாது.
அதுலேருந்து நான் என்ன ஆயிடுச்சுன்னா,
ஓகே.
உண்மையாவே ஒரு நெய்பர்ஹுட் சரி, நமக்கு ஒரு சீனியர், அதனால நம்ம கைட் பண்றாரு அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்கப்புறம் கேளுங்க, அவரே சொல்லுவார், அவர் ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லுவார் என்ன
<laughs> சொல்லுங்க, சொல்லுங்க.
அதான்
நடந்துச்சுன்னு சொல்லிட்டு.
இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு.
ஃபஸ்ட்டு நாள் வந்தாங்க பஸ்ஸில் போகும்போது அன்னையிலேருந்து நான் நல்ல பையன்ற மாதிரி காமிச்சிக்கணும், வேறு வழி இல்லைல்ல.
ஓகே.
அப்போ நான் பஸ்ஸில் உட்காந்து தான் போவேன், ஃபுட்போர்ட் அடிக்க
ஏ அப்படிலாம் இல்லை,
சோ என்னலாம்
மாட்டேன்.
சும்மாவே நிஜமாவே நல்ல பையன் அவரு.
நல்ல பையனா இருக்கணும்னு சொல்லி என்னலாம் காமிச்சு குடுத்தீங்க?
புரியல.
ஒரு நல்ல பையனா இருக்கணும்னா சில இதெல்லாம் இருக்கும். இப்போ அவங்கள பொறுத்த அளவுக்கு நல்ல பையனா இருக்கணும் அப்படின்னா என்னலாம் நீங்க அதுக்கு ட்ரை பண்ணீங்க?
இல்லை ஃபுட்போர்ட் அடிக்க மாட்டேன், பசங்களோட பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு வர மாட்டேன்.
ஓகே. ஆ.
லேடிஸ் நிறையா இருக்கிற பஸ்ஸில் அவ்வளோவா போக மாட்டோம், இவங்க இருக்க பஸ்ஸில் மட்டும் போவோம்.
ம்.
இவர் என்ன நினைச்சிட்டாருல, அதெல்லாம் பண்ணா நல்ல பையன்னு நான் முத்திர குத்துவேன்னு நினைச்சாரு. ஆனா நான் ஒரு வேஸ்ட்ன்னு சொல்லிட்டு நான் மைண்ட் ஒரு தாட் வச்சிருந்தேன்றது அவருக்கே தெரியாது.
ம்.
அதை விட என்ன ஒரு பெரிய காமெடினா, என் கூட இன்னொரு ஃப்ரெண்டு வருவா காலேஜ் மட்டும்.
ம்.
அவரை தான், ஏன்னா அது ஒரு உம்னாமுஞ்சி, அதை தான் இது ஃபாலோ பண்ணுது நினைச்சிட்டு நம்மள ஏதோ இதை யூஸ் பண்ணிக்குதுங்க, நம்மளெல்லாம் அவருக்கு செட் ஆகாது அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ம். ம்.
ஆனா கடைசியில வந்து அவ தான் ஐடென்டிஃபை பண்ணி, ஏய் நீ நினைச்சிட்டு இருக்கடி என் பின்னாடி சுத்துறான், அது இல்லடி உன் பின்னாடி தாண்டி ஒரு சுத்துற மாதிரி எனக்கு தோணுதுன்னா சான்ஸே இருக்காதுடி, எனக்கும் அவனுக்கும் 7.5 பொருத்தம், செட்டே ஆகாது, என்ன அவன் பார்க்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு.
ம். ஏன் அப்படி சொல்றீங்க 7 1/2 பொருத்தம்னு?
ஏன்னா நான் வந்துட்டு எப்படி சொல்றது, ரொம்ப ஆக்டிவா துரு துருன்னு இருப்பேன்.
இல்லை இவங்க ரொம்ப துருத்துருன்னு இருப்பாங்க, எல்லாத்துலேயுமே வந்து நான் ஃபர்ஸ்ட் எதாக இருந்தாலும் நம்ம தான்ற மாதிரி இருப்பாங்க.
ம்.
ஸ்கூலில் இவங்க படிக்கும்போது கூட ஸ்கூலில் எல்லாத்துலேயுமே இவங்க தான் முன்னாடி இருப்பாங்க. இந்த அவார்ட்ஸ் வாங்குறது எல்லாமே இவங்களா தான் இருக்கும். ரொம்ப
இருந்தேன் நல்லா இவரை வந்து பார்த்து இவரை ப்ரொபோஸ் பண்ற வரைக்கும் அந்த ரூட்ல எனக்கு தெரியாதவங்களே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவா இருந்தேன். பட் ப்ரொபோஸ்ன்னு ஒண்ணு பண்ணி எல்லாத்தையும் லாக் பண்ணி, நீ இந்த சீட்ல இப்படிதான் உட்காரணும், இப்படிதான் சைலண்டா இருக்கணும், வந்துட்டு போறது ரூட்ல இருக்க எந்த பிள்ளைங்களுக்கும் தெரியக்கூடாதுன்ற அளவுக்கு என்னை அப்படியே ஒரு மாதிரி பேக் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாரு, ஒரு மாதிரி ஆக்கிட்டாரு என்ன.
6 மந்த் அவங்களோட லைஃப் என்ஜாய் பண்ணியிருப்பாங்க காலேஜில்.
ஆமா, ஒன்லி 6 மந்த். நான் 3 இயர்ஸ் என்ஜாய் பண்ணணுன்ட்டு தான் நான் அவ்வளோ தூரம் போய் காலேஜ் ஜாயின் பண்ணேன். என்ன 6 மந்த்ல எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி அவருடைய கண்ட்ரோலுக்கு என்ன கொண்டு வந்துட்டாரு.
சீரியஸ்லி.
அப்புறம் நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ், அதான் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் கூடயே தான் இருப்பாங்க. அவங்கள்ட்ட நம்ம எனக்கு தெரியும். அவங்க வந்து இவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க.
ஆக்சுவலா என்னன்னா, கல்யாணம் வரைக்கும்லாம் அந்த கதை போகாதுன்னப்ப நான் நினைச்சேன். பட் இவ்வளோ சீரியஸா ஆகும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஆமா, ஏன்னா எப்படி சொல்றது, நான் இல்லாம ஒரு வாழ்க்கையே இல்ல அப்படின்னு மாதிரி ஒரு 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 ஃபன்னா தான் நான் start பண்ணேன்.
ஆமாங்க. 3rd ஸ்டாண்டர்ட்ல இருந்து லவ் பண்ணியிருக்காங்கன்னா அப்படிதானே இருக்கும்.
சத்தியமா நடக்கல. சரி எவ்வளவு தூரம் அப்பயே ப்ரொபோஸ் பண்ணும்போதே அதான் சொன்னேன், பாப்போம் நீங்க வேற வந்துட்டு லண்டன் போறது அண்ட் கனடா போற மாதிரி ஒரு பிளான்ல இருக்கு. எங்க வீட்லயும் இந்த காலேஜே முடிக்க விடுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ கல்யாணம் அந்த மாதிரி பேச்சு ஓடிட்டு இருந்தது. இது எவ்வளவு தூரம் போகுதுன்னு பாப்போம். சரி ப்ரொபோஸ் தானே, தெரிஞ்ச பையன் நெய்பர்ஹுட், ஸோ பண்ணிட்டு போட்டோம். பாவம் தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பண்ணிட்டு
ப்ரப்போஸ் கூட
எப்படி ப்ரொபோஸ் பண்ணீங்க?
இருக்காரு.
அத பத்தி சொல்லுங்களேன்.
இல்லை, ப்ரப்போஸ் கூட பண்ணலை நான் ஸ்ட்ரைட்டாக.
ஆ வேற என்ன?
அதையும் இவங்களே என்னை மிரட்டி கேட்டு வாங்கிட்டாங்க.
நானே தெரிஞ்சுக்கிட்டு நானே ஆராய்ச்சி பண்ணி ஒரு கியூரியாசிட்டில டைரக்டா போயிட்டு, என்ன லவ் கிவ் பண்றியோ நீ, என்னை வந்து நீ வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் கூட்டிட்டு வரேன்னு நினைச்சேன், ஆனா அப்படி எதுவும் வந்த மாதிரி தெரியலையே, என்ன லவ் பண்றியா அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் லவ் பண்றியா அப்படிதான் எனக்கு தெரியுது அப்படின்னாரு. ஒரு மாதிரி வெக்கப்பட்டு சிரிச்சாரு. அட பாவி, உங்ககிட்ட இருந்து கூட லவ்வா? எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியா இருந்தது. இவருக்கு கூட இந்த சைலண்ட் பீஸுக்கு கூட நம்மள பிடிச்சிருக்கே அந்த மாதிரி சீரியஸா எனக்கு அந்த டைம்ல அப்படிதான் ஒரு ஹாப்பினஸ் இருந்தது. அது இல்லாம அவங்க அம்மா வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ஸோ உடனே என்ன பண்ணிட்டாரு, லவ் ப்ரொபோஸ் பண்ண அன்னைக்கே போயிட்டு, அன்னைக்கே பண்ணீங்களா அன்னைக்கு முன்னாடி போய் பண்ணிட்டீங்களா, உங்க அம்மா போய் சொல்லிட்டீங்களா?
முன்னாடி நாளே சொல்லிட்டேன்.
முன்னாடி நாளே சொல்லி எங்க மாமியார் இப்ப இருக்க என்னுடைய மதுரையில கால் பண்றாங்க. ஏ என்னடி என் பையனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான், என் பையன் யாருமே பார்த்து அந்த அளவுக்கு அட்ராக்ட் ஆனதே கிடையாது, உன் மேல பயங்கர இன்ஸ்பயர்ல இருக்கான் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நிஜமாவா மாமி, நிஜமாவா அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஒரு விளையாட்டுத்தனமா தான் ஃபன்னா தான் அந்த ஸ்டோரி வந்து ஆரம்பிச்சது. ஓகே அப்படியே ரன் பண்ணும்போது அப்படியே லவ் ஒரு அளவுக்கு 2.5 இயர்ஸ் அப்படியே காலேஜ் முடிக்கிற வரைக்கும் அந்த ஃபைனல் இயர் செமஸ்டர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் கூலாக தான் போயிட்டு இருந்தது. பட் சடனா மேரேஜ் தான் இங்க ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டே, எங்க லைஃப்க்கு ஒரு டேர்னிங் பாயிண்டே மேரேஜ் தான்.
அது அது என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த எங்கள் ஃபாதர் கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அவங்க எங்கள் ஃபாதர் இவங்க ஃபேமிலி எல்லாருமே நல்லா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருந்தாங்க.
அண்டர்ஸ்டாண்டிங்.
பேசி நல்லபடியாக மேரேஜ் பண்ணலான்ற மாதிரி சூழ்நிலை தான்.
டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாங்கப்பா, டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி மண்டபம்லாம் புக் பண்ணாங்க.
டேட் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம்
ஐயோ கல்யாணம் எப்படியோப்பா லவ் பெருசா எந்த ஒரு ஸ்ட்ரகிளும் இல்லாம ஈஸியா முடிய போகுதுன்னு நினைச்சேன்.
அது அந்த நேரத்தில் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க.
பட் ஆனா ஸோ அதோட ரெண்டு வீட்டுக்கும் பயங்கர ஈகோ கிளாஷ். எங்க அம்மாக்கும் என்னுடைய மதர் இன் லாஸ்க்கும் ரொம்ப ஈகோ கிளாஷு, பயங்கர சண்டை. ஒரு நாடோடி படம் ஸ்டைல தான் என் கல்யாணமே முடிஞ்சது. என்ன நாடோடி படத்துல பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தூக்கிட்டு போவாங்க.
ம்.
பட் இவங்க வீட்டுல என்னன்னா எங்க அப்பா அம்மா முன்னாடி இவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க, இவங்க ஃபேமிலி தூக்கிட்டு போயிட்டாங்க.
<laughs>
அப்படியே அப்படியே சேசிங், கார் சேசிங்.
அது எங்களோட ஸ்டோரியெல்லாம் நீங்கள் ஒரு படமாக எடுத்து போட்டிருந்தீங்கன்னா எனக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கும்.
அப்போ சொல்லுவாங்க ஒரு 2000 பேருக்கு பிரியாணி போட்டு ஒரு கிராண்டா கல்யாணம் பண்ணா கூட இவ்வளோ மெமரிஸ்ல நிக்காது, பட் உங்க கல்யாணம் மறக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க அந்த பீரியட்ல.
சொல்லுங்களேன் கேட்போம். ம். என்னலாம் நடந்தது அந்த டைம்ல?
அதெல்லாம் சொன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
இல்ல
அதெல்லாம் எனக்கு இப்ப சொல்றதுக்கே ரொம்ப
அப்படிலாம் இல்ல, அது கூட இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். எங்க ஏரியால என்னுடைய கம்யூனிட்டில எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
அது ஒவ்வொருத்தவங்களோட பேசுறது வந்து மாறி மாறி வர்றதுனால எங்க பேரண்ட்ஸுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் ஒரு ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சு.
அது ஒரு மாதிரி ஸ்டேஷன் வரைக்கும் போய் ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் அளவுக்கு இஷ்யூ கிரியேட் ஆயிடுச்சு.
அது
நல்ல வேளை நான் மேஜரா இருந்தேன். இங்கே போட்டு அழுத்துறாங்க எங்க வீட்டுல போட்டு அடி ஒத்த காதல் பட ஸ்டைல்ல விழுது எனக்கு அடி, வேணான்னு சொல்லு வேணான்னு சொல்லிட்டு.
இல்லை, அதுல வந்து என்னன்னா
இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு சரி நான் மேஜர்ன்றதுனால டெசிஷன் வந்து இவர் பக்கம் தான் நின்றேன். ஸோ கல்யாணம் முடிக்கணும், நாளைக்கே கல்யாணம் பண்ணணும்.
இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றாங்க. எனக்காக ரொம்ப இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அந்த நேரத்தில். அதெல்லாம் சொல்ல முடியாத.
யோசிச்சு பார்த்தீங்களா இவங்க இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்ட்டு?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஏன் ஸ்ட்ராங்கால மட்டும்தான்ப்பா கல்யாணம் நடந்துச்சு, என் ஸ்ட்ராங்கால மட்டும்தான் நடந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
நான் எப்படி ஸ்ட்ராங் ஆனேன்னா இவருடைய இமோஷன் வந்து என்ன அவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணுச்சு.
ஏன்னா
Because அவர் எதையுமே வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாரு, அதை வந்து ஈஸியா எடுத்துக்க மாட்டார் அந்த ஃபெயிலியரை. எனக்கு நல்லா தெரியும். மேபி நான் என்ன அவர் மிஸ் பண்ணியிருந்தாருன்னா அவர் லைஃப் அவர் எப்படி கொண்டு போயிருப்பாருன்னே சொல்ல முடியல எனக்கு, எப்படி போயிருக்கோன்னே தெரியல. அவர் லைஃப் நல்லா இல்லாட்டி என் லைஃபும் ஃபியூச்சர்ல நல்லா இருந்திருக்காது. So this is a decision. இதுக்கு மேல வந்துட்டு நம்ம எதுவுமே கன்க்ளூஷன் இதுதான் சொல்லிட்டு ஒரு டெசிஷன் ஆச்சு. பட் என்னுடைய பேரண்ட்ஸ்க்கு சுத்தமா வந்து பிடிக்கல அந்த டைம்ல, வேணவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ எங்க அப்பா அம்மா கண்ணு முன்னாடியே போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லே ஹராஸ் பண்ணி கூட்டிட்டு போற மாதிரி பயங்கர ரூடா வந்துட்டு அடிதடிலாம் நடந்து எங்க வீட்டாலாம் இவங்க ரொம்ப பெருமையா சொல்லிப்பாங்க இவங்க வீட்டு சைட்ல.
அதான் அடிதடிலாம் நடந்தது. அது ரொம்ப பிரச்சனைலாம் ஆச்சு. இவங்க இல்லை இவங்க ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர். பட் அவங்க அதான் நாங்கள் செஞ்ச தப்பு அந்த நேரத்தில். கஷ்டமாக இருக்குது, அசிங்கமாகவும் இருக்குது.
அதை ஒத்துக்கிட்டாரு பாருங்க.
நாங்கள் கம்மியான 6 பேர் தான் இருந்தோம். 6 பேர் அவங்க இருந்தாங்க, 30-40 பேர் இருந்தாங்க. ஆனாலும் எல்லாரையும் இது பண்ணிட்டு இங்கேருந்து வேற
அப்படிலாம் நாங்க வந்து அதுக்காக வந்து நாங்க சலிச்சவங்க கிடையாது. சரி பொண்ணை பெத்துட்டோமே, நம்ம பொண்ணு இப்படி சொல்லிருச்சே அப்படின்றதுக்காக அவங்க வந்துட்டு கொஞ்சம் தயங்குனாங்க. அதுக்காக இவங்க 6 பேர் இருந்ததுனால அடிச்சு நீங்க வந்து அப்படியே தும்சம் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆனா பயங்கரமா ஒத்த அடிலாம் விழுந்து
இல்லை, எதுவாக இருந்தாலும் இவங்க ஸ்ட்ராங்காக இருந்ததுனால மட்டும்தான் இது நடந்தது, இல்லைன்னா இல்லை.
ம். ஆமா. அது உண்மதானே.
என்னையும் சும்மாலாம் விடல, காருக்குள்ள வச்சு மொக்கு மொக்குன்னு மொக்குனாங்க இவங்க வீட்டுல.
ம்.
முதல்ல நீ கல்யாணமா பண்ணிக்கிற உன்னை வா வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு செம்ம ஒத்த அடி எப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அந்த சைட் தெரியாது. ஆக்சுவலா வந்துட்டு ஓடி போயிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு இஷ்யூ இருக்கு இப்போ வரைக்கும். அதான் இருக்குன்னா யாருக்கிட்டுமே எந்த எக்ஸ்பிளனேஷன் கிளாரிட்டியும் நான் கொடுத்ததில்ல. சரி எப்படியும் லவ் பண்ண தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவர் கூட தானே வாழ்ந்துட்டு இருக்கேன், அதனால வந்துட்டு யாருக்கும் ஏன் கிளாரிட்டி கொடுக்கணும், சரி ஓடி போயிட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, ஓகே அப்படியே நினைச்சிட்டு போங்க அப்படின்ற மாதிரி யாருக்கும் கிளாரிட்டி கொடுத்தது கிடையாது. பட் உண்மையாவே நடந்தது இதுதான். பேரண்ட்ஸ்க்கு பிடிக்கல, அதனால இவங்க வந்து என்னை விட்டு கொடுத்துட்டு போற அந்த ஸ்டேஜ்ல இல்ல. ஸோ அதனால என்னை கடத்திட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. இங்க இருந்து மெட்ராஸ்ல இன்னொரு ஏரியாவுக்கு கூட்டிட்டு போயிட்டு எங்க அம்மா அப்பா வந்து வராங்க வராங்கன்னு சொல்லி என்னை ஏமாத்தி நைட்டோட நைட்டா வச்சு கல்யாணத்தை பண்ணி முடிச்சுட்டாங்க.
ஓகே.
ஆமா.
ஸோ ஒரு லவ் அப்படின்னு வரம்போது, ஏதோ ஒரு விஷயம் புடிச்சா மட்டும் தான் இவ்ளோ தூரம் டிராவலே ஆகும்.
ஸோ
உங்களுக்கு இவங்க கிட்ட ரொம்ப புடிச்ச விஷயம் அப்படின்னா என்னது?
ஃபுல்லாகவே அவங்கள தான் பிடிக்கும்.
பட் பர்ட்டிகுலரா ஏதோ ஒரு விஷயம் புடிச்சிருக்கும்.
இல்லை பர்டிகுலர்னு இல்லை, ஏன்னா அதான் சொல்கிறேன், நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன், அவங்கள மட்டும்தான் பிடிக்கும். அது இடையில கொஞ்ச நாள் வந்து பார்க்காம இருந்திருப்போம். ஏன்னா நானும் கொஞ்சம் ஹாஸ்டலில் இருந்தேன் சின்ன வயசில், ஒரு 2-3 இயர்ஸ் ஹாஸ்டலில் இருந்ததுனால நடுவில் பார்க்க முடியல.
ம். ம்.
திரும்ப இந்த பக்கம் வரும்போது ரோட்டில் பார்த்தா பார்த்துட்டே போகிறது, அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி பேசக்கூட மாட்டோம்.
ஆனா உண்மையாவே சொல்றேன், ஒரு சின்ன க்ளூ கூட என்னை அவர் பாக்குறாருன்னு எனக்கு தெரியவே தெரியாதுப்பா.
ம்.
சீரியஸ்லி ஒரு சின்ன க்ளூ கூட.
எப்படிங்க இவ்ளோ தூரம் பார்த்திருக்காரு?
பட் ஆனா ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் நீ அன்னைக்கு அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்த, அன்னைக்கு என் தம்பியோட உட்காந்துட்டு இந்த மூவி பார்த்துட்டு இருந்த, அன்னைக்கு நீ எங்க அம்மாவோட போய் அடா பாவி என்னடா இதெல்லாம் இப்படி மைண்ட்ல வச்சுட்டு இருக்கானே, இப்படி இவ்வளவு ஒரு லவ் உள்ளுக்குள்ள இருந்திருக்கா அப்படின்ற மாதிரி
ம்.
இல்லை இதே வீடு தான்.
ஆக்சுவலி கேர்ல்ஸ்க்கு அது ரொம்ப புடிக்கும்.
நான் லேட்டரா தான் ஃபீல் பண்ணேன்.
லைக் இவ்ளோ தூரம் நம்மளே நோட் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனா அவங்க இவ்ளோ நோட் பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வரும்போது ரொம்பவே இதுவா இருக்கும்.
ஆமா, ஃப்ரம் த ஒரு நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த ஏஜ்ல என்னெல்லாம் நான் பண்ணேன்றது எல்லாமே வரைக்கும் மைல்டியூட்டா ஞாபகம் வச்சுட்டு கல்யாணம் ஆன பிறகு ஒண்ணுன்னா சொல்லுவாரு. அதுலதான் இவர் மேல எனக்கு ரொம்ப கூட ரொம்ப லவ் அண்ட் அஃபெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. என் பேரண்ட்ஸை கொஞ்சம் வந்துட்டு கஷ்டப்படுத்தினது வருத்தம் தான். பட் இதனால என்னன்னா அவருடைய ஃபியூச்சரும் ஜீரோவா இருக்கும், என்னுடைய ஃபியூச்சர் இதை விட நெகட்டிவா இருக்கும், ஜீரோ விட மைனஸ்ல போயிட்டு இருக்கும். ஸோ ஓகே ஃபைன், நல்லபடியா முடிச்சிட்டோம். அண்ட் ரொம்ப நல்ல ஒரு கப்புள்ஸாவும் இன்னும் நாங்க ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி தான் இருக்கோம் இப்போ வரைக்கும்.
இந்த லவ் மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கள் கம்யூனிட்டிலேயும் நிறையா பேர் என்ன ஆயிடுச்சுன்னா காலேஜ் படிக்கிறதெல்லாம் வந்து நிப்பாட்டிட்டாங்க.
ஆமா,
அது ரொம்ப எனக்கும் ரொம்ப இதாகிடுச்சு.
because என்னுடைய சொசைட்டில பாத்தீங்கன்னா, ஐ மீன் என்னுடைய ரிலேஷன்ஷிப் பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா first graduation, I am first graduation என்னதான் வந்து அலோவ் பண்ணி காலேஜுக்கு அவ்வளோ தூரம் அனுப்புனாங்க. பட் நான் ஒரு பேட் எக்ஸாம்பிளா இருந்திருக்க கூடாது, என்னமோ my fate அப்படி இருந்துச்சா என்ன தெரியல.
இல்லை அந்த காரணத்துக்காகவே இவங்க வந்து அப்பத்துலேருந்தே வந்து படிக்கணும்னு சொல்லும் போது நம்ம வந்து சரி இதை படிங்க அதை படிங்கன்னு சொல்லிட்டு நிறையா 2 PhD பண்ணலாம், 2 MPhil முடிச்சிருக்காங்க, நிறைய ஸ்டடீஸு.
நிறைய படிக்க.
இப்போ அதனால் யாரும் இப்போ சொல்ல முடியாது.
பட் எனக்கு என்ன வருத்தம்னா, நான் கல்யாணம் பண்ணதை பார்த்து எனக்கு பின்னாடி இருந்த ஜூனியர்ஸ் ஒரு 2-3 பேரை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம். எப்போ அவங்கள பார்த்தாலும் எனக்கு ஒரு கில்ட் இருந்துட்டே இருக்கும், நம்ம பண்ணதுனாலதான் இவங்க டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி. பட் தேர் குட், இப்போ அவங்க அந்த லைஃப் நல்ல ஒரு லைஃப்ல தான் அவங்க இருக்காங்க. பட் அவங்க கிராஜுவேஷன் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு I am the reason அப்படின்ட்டு எனக்கு அந்த கில்ட் வந்து இருந்துட்டே இருக்கு எனக்கு அது.
ம். ஸோ அவரு சொன்னாரு எதனால உங்கள புடிச்சதுன்னு. நீங்க சொல்லவே இல்ல எதனால அவர புடிச்சதுன்ட்டு.
அவர் என் மேல வச்சிருக்க காதல் தான் எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சது.
எந்த பாயிண்ட்ல நீங்க உணர்ந்தீங்க இவ்ளோ லவ் பண்றாரு அப்டின்ட்டு?
அதாவது எப்படி சொல்றது, எல்லாரும் வந்துட்டு நான் இல்லைன்னா உயிரை விட்டுருப்பாரு, எனக்கு அது கன்ஃபார்மா தெரியும். நான் அந்த இடத்துல விட்டு நான் அன்னைக்கு ஸ்டேஷன்ல மூவ் ஆன் பண்ணி போயிருந்தேன்னா, எங்க அம்மா அப்பாவோட போயிருந்தேன்னா, அடுத்த ஹாஃப் அன் ஹவர்ல என்ன ஆயிருக்கும்னு எனக்கு ரிசல்ட் எனக்கு என்னால ஜட்ஜ் பண்ண முடிஞ்சது, தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் அவ்வளோ. அதை விட வேற என்ன இருக்கு? இதை விட்டேன், இதை கொடுப்பேன், அதை கொடுப்பேன்றதை விட உயிரை விட வேற எதுவுமே பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. அதையே விடுவாரு அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது.
ம்.
ஸோ நான் லைஃபை கொடுத்த மாதிரி நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, நிஜமாவே அவருக்கு ஒரு செகண்ட் லைஃபை கொடுத்தேன்னா என் லவ் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு is emotionally ரொம்ப கனெக்டட்.
ஓகே. கனெக்டட்.
அதான் 22 வருஷம் வந்து அம்மாட்ட இருந்தேன்.
ம்.
இப்போ 22 வயசுக்கு மேலே வந்து இவங்க எனக்கு வந்து ஃபுல்லாக இருக்காங்க.
எப்படி இருக்கு இந்த மேரேஜ் லைஃப்?
நல்லா இருக்கு.
இருக்கும். எல்லா ஒரு ரெண்டு சோல் இருக்கும்போது டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் அண்ட் டிஃப்ரெண்ட் ஆன விஷயங்கள் இருக்கும். எங்களுக்குள்ள சின்ன சின்ன ஃபைட்டுங்க எல்லாமே இருக்க தான் செய்யும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க தான் செய்யும். பட் லவ் அப்படின்ற ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும் தான் எங்களை சீக்கிரமா கன்வின்ஸ் பண்ணும். ஆக்சுவலா இவர் தான் வந்து கன்வின்ஸ் ஆகி வரணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டேன், இல்லை நான் போய் ஃபர்ஸ்ட் பேசணும்னு அவர் நினைக்க மாட்டாரு. யார் மேல தப்பு இருக்குன்னு நாங்க உணர்ந்தாலும் சரி, இல்லை சம்டைம்ஸ் ரெண்டு பேருமே அந்த ஒரு மோட்குள்ள வந்துருவோம், கன்வின்ஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு மோட்குள்ள வந்துருவோம். ரொம்ப சீக்கிரம் கன்வின்ஸ் ஆயிடுவோம்.
இல்லை நைட்டு சண்டே ஆகுதுன்னா காலையில் ஒன்றா தான் இருக்கும்.
சண்டைகள் அடிக்கடி அதிகமா வரும். ஏன்னா வந்து opinion different different opinion. Is at entirely different from me. எல்லா விஷயத்துலையும் ஹீஸ் அ டேஸ்ட்ல இருந்துட்டு, அவரோட டிசையர்ல இருந்துட்டு, பேசுற விதத்துல இருந்து he is very different. So என்னையுமே அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொண்டு வரணும்னு சொல்லி ஆசைப்படுவாரு. பட் நான் அதுக்குள்ள வந்து வரமாட்டேன். ஸோ அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். And very supportive, and very supportive. இவரை தவிர வேற யாரை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இவ்வளோ அளவுக்கு அச்சீவ் பண்ணியிருப்பேனா, இவ்வளோ இண்டிபெண்டாக இருந்திருப்பேனா அப்படின்றது it's a question தான். But he's a very perfect husband அப்படின்னு சொல்லலாம்.
நீங்களே சொல்லியிருந்தீங்க லைக் 6 மந்த்ஸ் அந்த 8 மந்த்ஸ் தான் நான் நானா இருந்தேன். அதுக்கப்புறம் அவர் அவர் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாரு அப்படின்னும் போதே அங்க வந்துக்கிட்டு என்ன நம்ம இத்தனை நாள் ஒரு இண்டிபெண்டன்ட்டா இருந்துட்டு இருந்தோம், ஜாலியா சுத்திட்டு இருந்தோம், நம்மள கண்ட்ரோல் பண்றாங்களே அப்படின்னு ஒரு கோவம், ஒரு ஸ்பார்க் ஒன்று வந்திருக்கும். உங்களுக்கு அது மாதிரி வந்துச்சா?
ஆரம்பத்துல லவ் வந்துட்டு கண்ணை மறைக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்க என்ன சொன்னாலும் ஓகே, ஏன் அவருக்காக நான் என்ன வேணா செய்வேன், இப்படிதாம்மா நீ வரணும் ஓகேங்க, இப்படிதாம்மா நீ ட்ரெஸ் கோட் இருக்கணும் ஓகேங்க, இப்படிதான் நீ சிரிக்கணும், ஸ்மைல் கூட இவ்வளவுதான் இருக்கும் சரிங்க ஓகேங்கன்ட்டு ஒரு என்னோட ரியாலிட்டியை மறைச்சிட்டு இவருக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி. It's not acting, நான் சேஞ்ச் ஆக ட்ரை பண்ணேன். பட் ஆஃப்டர் சம் டேஸ் நம்மளோட ரியாலிட்டி வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அதுதான் நமக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். ஸோ ரியாலிட்டி வந்து அடிக்கடி எனக்கு என்னோட ரியாலிட்டி என்னுடைய நார்மல் கேரக்டர்ஸ் வந்து வரும், வெளியே வரும். அப்போ வந்து இவருக்கு எனக்கு கொஞ்சம் கிளாஷ் வரும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்போ நான் அடிக்கடி நான் கேட்குற கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா, அப்படி இருக்க பொண்ணை பார்த்து லவ் பண்ணிருக்கலாம்ல, உனக்கு தான் தெரியும் என்ன சின்ன வயசுல இருந்து நான் இப்படிதான் படபடன்னு பேசுவேன், இப்படிதான் ஃப்ரீயா இருக்கேன், கல்யாணம் பண்ணிட்டு வந்து என்ன மாதிரி இரு, என்ன மாதிரி இரு, நான் எப்படி நான் உன்ன மாதிரி நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாரு.
ஒவ்வொரு வீட்டில் சண்டைலாம் நடந்ததுன்னா எல்லாரும் பயந்துட்டு இருப்பாங்க. என்னோட பசங்க 2 பேரும் இப்படி பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிடுவாங்க. திரும்ப காலைல வந்தால் ஏன் ஏன் உங்களுக்கு தெரியல? ஆமாம் இப்போ சண்டை போடுவீங்க, திரும்ப சேர்ந்துக்குவீங்க, எதுக்கு நாங்கள் அதை பண்ணோம்?
நான் கேட்பேன், ஏண்டி இவ்வளோ சண்டை போட்டுட்டு இருக்கேனடி, கொஞ்சமாவது மற்ற குழந்தைங்கன்னா அழுவ ஆரம்பிப்பாங்களே, ஒரு மாதிரி பேம்பர் ஆவாங்க, எது பேனிக்கே ஆகாம அப்படியே இருக்கீங்களே என்னன்னு கேட்டேன். உங்க சண்டையெல்லாம் ஒரு சண்டைன்னு சொல்லிக்காதீங்கம்மா, சும்மா சண்டை, நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு சோஃபால ரெண்டு பேரும் வந்துட்டு ஒட்டி உட்காந்துட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கே வந்துட்டு இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு எங்க சண்டையை பார்த்தா. பட் சண்டை இப்பெல்லாம் நிறைய போட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ரெண்டு பேருமே அதிகமா ஒரே கான்ட்ரவர்சி தான் போயிட்டே இருக்கு.
அதான் எவ்வளோக்கு எவ்வளோ சண்டை போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ எங்களுக்கு உள்ளுக்குள்ள வந்து அந்த இது ஜாஸ்தியாகிட்டே தான் இருக்குது.
என்னைக்காவது அன்கண்ட்ரோலபிளா போயிருக்கா? ஃபைட் வந்து அன்கண்ட்ரோலபிளா போயிட்டு அப்புறம் மாறி மாறி சாரி கேட்டுக்கிட்டு எமோஷனல் ஆயிட்டா அப்படி நடந்திருக்கா?
இப்போ லேட்டஸ்டா கூட ஒரு தடவை என்ன பண்ணிட்டாரு, கோவம் வந்து அடிச்சிருவாரு. ஒரு தடவை கோவம் வந்து இப்போ லேட்டஸ்டா வந்துட்டு பயங்கரமா அடிச்சிட்டாரு. இவர் வந்துட்டு அடிச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு இங்க சோஃபால வந்து வருத்தப்பட்டு உட்காந்துட்டு இருக்காரு. நான் என்னவே அடிச்சுட்டாங்களே, நான் எப்படிலாம் நான் லவ் பண்ணாரு என்னலான்னு சொல்லிட்டு அவரும் என்ன சாரி கேட்க வராரு. நான் எப்படின்னா சாரி கேட்கணும்ல, என்ன போய் உனக்கு எப்படி அடிக்க மனசு வந்துச்சு, என்ன எப்படி நீ லவ் பண்ண, நான் உனக்காக என்னெல்லாம் செஞ்சேன், உனக்கு என்ன, உனக்கெல்லாம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் நின்றேன், என்ன எப்படி அடிக்க மனசு வந்துச்சுன்னு சொல்லிட்டு நானும் அந்த கொஸ்டினை ரைஸ் பண்றேன், இவரும் சாரி கேட்கிறேன். ரெண்டு பேரும் சேம் டைம்ல வரேன். நான் அங்கிருந்து வரேன், அவர் நான் அதுதான் கேட்கறதுக்காக அவரை நோக்கி நான் வந்துட்டு இருக்கேன். அவர் டக்குன்னு கேட்கிறார் சாரின்னு சொல்லிட்டு. உடனே நான் சொல்றேன், நான் அடிக்கடி அவரை பேக்மேட் பண்ற விஷயம், உனக்காக நான் எப்படிலாம் நின்றேன், நான் எவ்வளோலாம் அடி வாங்கினேன், எங்க வீட்டுல எவ்வளவு அவமானப்பட்டாங்க, நீ தான் வேணும் நான் நின்றனா இல்லையா, என்ன போய் உனக்கு அடிக்க மனசு வருதே அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் தான் கொஞ்சம் ஓவர் டாக் பண்ணி அவரை கண்ட்ரோலை வந்துட்டு ரொம்ப ட்ரிகர் பண்ணி அடிக்கிற அளவுக்கு நான் தான் வந்துட்டு கொண்டு வருவேன். பட் அதுதான் என்னுடைய கேரக்டரும் அப்படிதான் இருக்கு.
அது கேர்ல்ஸோட இயல்பு.
இயல்பு. வா அடிக்கிறியா, வா அடிச்சாலும் நான் அடங்க மாட்டேன், வா நீ சும்மா இருக்கியா, நீ இருந்தாலும் அவனை நோண்டிட்டு தான் இருப்ப அப்படின்ற மாதிரி சைலண்டா இருந்தாவே ஒரு மாதிரி இருக்கும்.
வா சண்டை போடலாம் அப்படின்னு.
ஏன்னா எப்பவுமே சண்டை போட்டு சண்டை போட்டு சேரும்போதுதான் அந்த லவ் வந்து கனெக்ட் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காகிற மாதிரி இருக்கும். என்னடா ஒரு வாரம் என்னடா அவரும் அமைதியா இருக்காரு, நானும் அமைதியா இருக்கேன், ஒரு மாதிரி போரிங்கா போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானா ஏதாவது ஒரு ரீசன் எடுத்து ட்ரிகர் பண்ணுவேன். அப்படியே ரெண்டு பேருக்கும் ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகும். அது ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு, நல்லா ஹாப்பியா தான் இருக்குது. சொல்ற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஹெல்த்தி ஃபைட் தான் சொல்லலாம்.